LIC Life Insurance Corporation இந்திய அளவிலும் சரி தமிழ்நாட்டு அளவிலுமே சரி எவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு காப்பீட்டு நிறுவனம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்களுடைய முக்கியமான வெற்றிக்கு காரணம் அப்படிங்கிறது வாடிக்கையாளர்களோட நம்பிக்கை அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு முக்கியமான காரணம் ஒரு பரந்த கிளை அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். ஸோ நகர்ப்புறங்கள் மட்டுமல்லாமல் கிராமப்புறங்கள்லயுமே அவங்களுடைய அலுவலகத்தை அமைச்சு இந்த LIC agents ரொம்ப கடைநிலை மனிதர்கள் வரைக்கும் போய் அவங்களுடைய இன்சூரன்ஸ் பாலிசியை ப்ரொமோட் பண்றதுனால அது இன்னைக்கு ஒரு சிறந்த லைஃப் இன்சூரன்ஸ் நிறுவனமா இன்னைக்கு வரைக்குமே திகழ்ந்துகிட்டு இருக்கு. அதோடைய மொத்த அசெட்ஸ் அண்டர் மேனேஜ்மெண்ட், அதாவது அதோடைய மொத்த சொத்துகள் எவ்வளவு அப்படின்னு பாக்குறோம்னா அதிகபட்சமா இந்திய அளவுல ஒரு 40ல இருந்து 45 லட்சம் கோடி வரைக்கும் இருக்கு. சோ இவ்வளவு வெற்றிகரமா இருக்கிற நிறுவனம் இதே LIC இந்த Mutual Fund அப்படின்னு எடுத்துக்கிறோம்னா, இப்ப இன்சூரன்ஸ்ன்றது எந்த அளவுக்கு ஒரு சிறந்த ஒரு பரந்த எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்கோ அந்த அளவுக்கு LIC mutual fund அப்படிங்கிறதுக்கு ஒரு வாடிக்கையாளர் அடிப்படை இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த LIC mutual ஃபண்டோடைய மொத்தம் அசெட்ஸ் அண்டர் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா இந்திய அளவுல ஒரு 1ல இருந்து 1.5 லட்சம் கோடி தான் இருக்கு. தமிழக அளவுல அப்படின்னு குறிப்பிட்டு பாக்குறோம் அப்படின்னா அது 2798 கோடி தான் இருக்கு. ஸோ LIC இன்சூரன்ஸை பொறுத்த வரைக்கும் அது ஆயுள் பாதுகாப்பு மற்றும் உங்களுடைய நிதி பாதுகாப்பு சம்பந்தப்பட்டு இருக்கும். இதே LIC mutual fund அப்படின்னு பாக்குறீங்கன்னா அது ஒரு முதலீட்டு தளமா தான் பாக்குறாங்க. அதாவது உங்க காசை ரெட்டி பார்க்கணும், 3 மடங்கு ஆக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அங்க வந்து அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளாட்ஃபார்மா தான் பாக்குறாங்க. அதனால ஒண்ணுக்கு ஒண்ணு இந்த பாதுகாப்புக்கும் சரி உங்க பணத்தோட வளர்ச்சிக்கும் சரி ஒண்ணுக்கு ஒண்ணு உதவியா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். சோ இந்த இன்சூரன்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு சிறிய பகுதி வாடிக்கையாளர்கள் மியூச்சுவல் ஃபண்டுக்கு முதலீடு செய்யறாங்க அப்படின்னா கூட மியூச்சுவல் ஃபண்ட் அப்படிங்கிறது பெரிய அளவுல வளர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஸோ 2025 ஆகஸ்ட் படி LIC தமிழக கிளையில பாக்குறோம் அப்படின்னா அவங்களுடைய மொத்த அசெட்ஸ் அண்டர் மேனேஜ்மெண்ட் 2797 கோடியா இருக்கு. ஸோ இதோடைய பிரேக்கப் எப்படி இருக்கு அப்படின்னா ஈக்விட்டியில ஒரு 673 கோடியும், டெட் ஃபண்ட்ஸ் அப்படின்னு பாக்குறோம்னா லாங் டேர்ம் டெப்ட்ல ஒரு 623 கோடியும், ஷார்ட் டேர்ம் டெட்ல ஒரு 264 கோடியும் இருக்கு. அதை தாண்டி ETFல ஒரு 23 கோடி கிட்ட இருக்கு. சோ அது மட்டும் இல்லாம கேஷா ஒரு 1212 கோடி அப்படின்னு சொல்லி அதோடைய மொத்த அசெட்ஸ் அண்டர் மேனேஜ்மெண்ட் கிட்டத்தட்ட ஒரு 2800 கோடி கிட்ட இருக்கு. சோ LIC mutual ஃபண்டை பொறுத்த வரைக்கும் சென்னை, கோயம்புத்தூர் போன்ற இந்த பெரிய நகரங்கள்ல அவங்க அவங்களுடைய வளர்ச்சியை ஊக்குவிக்கும் மையமா வச்சுக்கிட்டு வராங்க. அதே மாதிரி அவங்களும் இந்த LIC insurance மாதிரியே இந்த டியர் 3 சிட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, சோ இந்த மூன்றாவது நிலையில இருக்கக்கூடிய இந்த நகரங்களுக்குமே இந்த மியூச்சுவல் ஃபண்ட் அப்படிங்கறத கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக பல முயற்சிகள் இப்போ எடுத்துட்டு வராங்க. சோ குறிப்பா இந்த மதுரை, சேலம் போன்ற இந்த நகரங்கள் எல்லாம் அவங்களுடைய டார்கெட்டா வச்சு அவங்களுடைய வர்த்தக மையங்களை, அவங்க சேவைகளை வந்துட்டு விரிவுபடுத்துறதுக்காக திட்டமிட்டுக்கிட்டு இருக்காங்க. சோ இந்த பிரான்ச் எக்ஸ்பான்ஷன் மட்டும் இல்லாம மற்ற பல கோணங்களிலுமே அவங்க அவங்களுடைய வர்த்தகத்தை விரிவுபடுத்துறதுக்கான முயற்சிகள்ல ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா சொல்லணும்னா இந்த முதலீட்டாளருடைய இந்த பதிவு செயல்முறையை ரொம்ப எளிமைப்படுத்தி இருக்காங்க. சோ கஸ்டமர் எஜுகேஷன், இந்த முதலீட்டாளர் கல்வியை வந்துட்டு பல மொழிகளிலுமே கொடுக்கலாம் அப்படின்னு முன் வராங்க. இதே மாதிரி உள்ளூர் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லோக்கல்ல இருக்கக்கூடிய இந்த மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு எல்லாம் ஒரு கிளஸ்டர் மாதிரி கிரியேட் பண்ணி அவங்களுக்குள்ள ஒரு கூட்டாண்மையை அமைச்சு சோ அப்படி ஒரு என்வாயர்மெண்ட்டை பில்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான முயற்சிகள்லாம் எடுத்துட்டு வராங்க. சோ ஏற்கனவே தமிழ்நாடு இந்த முதலீட்டாளர்களுடைய அடிப்படையிலும் சரி இல்ல இந்த அசெட் அண்டர் மேனேஜ்மெண்டோடைய தரவரிசையில இந்திய அளவுல 7வது இடத்துல இருக்காங்க. சோ ஆல்ரெடி நல்ல இன்வெஸ்டர் பேஸ் இருக்காங்க. பினான்சியல் லிட்ரஸி அப்படின்னு கூடிய இந்த வாடிக்கையாளர்களுடைய நிதி அறிவு வந்துட்டு நிறையவே இருக்கு. சோ தமிழ்நாட்டுல மக்கள் கையில பணப்புழக்கமும் வந்துட்டு அதிகமா இருக்கு. பொருளாதார ரீதியாகவும் சரி, முதலீட்டாளர்கள் அடிப்படையிலும் சரி, தமிழ்நாடு ஒரு மிகுந்த வளர்ச்சி பெற்ற மாநிலமா தான் இன்னைக்கு வரைக்குமே திகழ்ந்துகிட்டு இருக்கு. சோ அந்த வகையில இந்த மியூச்சுவல் ஃபண்டை கடைநிலைக்கும் கொண்டு சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி LIC முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. சோ இந்த முயற்சியானது வாடிக்கையாளர்களுக்கு இடையில இருக்கக்கூடிய உறவுகளையுமே சரி இது மேம்படுத்துறதுக்கு ஒரு முக்கியமான புள்ளியா இருக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கிறாங்க. சோ இந்த முயற்சியானது வெற்றி பெறும் நிலையில தமிழ்நாடு அப்படின்ற அந்த மாநிலம் மட்டும் இல்லாம இந்தியாவுடைய மொத்த தெற்கு பிராந்தியத்துக்குமே இந்த மியூச்சுவல் ஃபண்ட் பெனட்ரேஷன்ல ஒரு சிறப்பான வெற்றி அமையும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கிறாங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.